எங்க வீட்டில் இந்த மாதிரி தான் கூட்டம் நான் தான் இவ்வளோதான் சத்தமா வீட்டில் பேச மாட்டேன் தெரியும் எனக்கு அங்கே எப்படி பேசுறது இந்த மாதிரி ஆறு மணி கூட்டம் முடியும்னு சொன்னால் அவர் கார்ல வந்து வெயிட் பண்ணார் நான் பேசுற ஜோரில் ப்ரோக்ராம் முடிச்சு எல்லாருக்கிட்டையும் உட்காந்து பேசி போய்கிட்டே இருக்குது மணி ஏழு ஐயோ இந்த ஆளை வர சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு போனை திறந்து பார்த்தா பதினஞ்சு கால் மெசேஜை பாக்குறேன் கடைசி மெசேஜ் வந்து ஒரு செகண்ட் நவுன் இருக்கு நான் போறேன் என்னப்பா பதில் சொல்லலாம் சொல்லு போ சொல்ல முடியாத லவ் பண்ணால் சொல்லிடுவேன் கல்யாணம் பண்ணியிருக்கேன சொல்ல முடியாது போன்னு சொல்ல முடியாது யோசிச்சேன் சாரி சொல்லலாமா தான் விழுவான் சாரி சொன்னா தான் என்னடா எப்படிடா ஹேண்டில் பண்றதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் போட்டேன் அந்த சொல்றார் போறேன் நான் சொன்னேன் வாங்க பார்த்துக்கிட்டே இருந்தங்க அடுத்து என்ன பதில் வர போகுதுன்னு வரேன் முடிஞ்சு பச்சா பிரச்சனை அவ்வளவுதான் கொலைவெறியோடய சுத்துறாங்க வீட்டுல இருக்கிறவங்க அப்படி இல்ல நாம் நம்முடைய அன்பை